ஆமாண்டி, முதல்ல 50,000 ரூபாய் கட்ட சொன்னாங்க. அதுக்கு மாசம் 7,000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாங்க. அதனால நானும் இருக்கிறதெல்லாம் பொறுக்கி போட்டு கட்டினேன். முதல் நாலஞ்சு மாசம் 7,000 ரூபாய் கரெக்டா கொடுத்தாங்கடி. அப்புறம் இன்னும் நாலஞ்சு பேரை சேர்த்து விட்டீங்கன்னா உங்களுக்கு கமிஷன் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்னு சொன்னாங்க. அதை நம்பி நானும் கடைக்கு வரவங்களை எல்லாம் சேர்த்தி விட்டேன். கமிஷன் 2,000 ரூபாயை சேர்த்தி மாசம் 9,000 ரூபாய் ஒரு 2-3 மாசம் கொடுத்தாங்க. அப்புறம் திடீர்னு கம்பெனி காலி பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்கடி. இப்ப நான் சேர்த்தி விட்டவங்க எல்லாம் என்கிட்ட பணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை கட்டுறாங்கடி. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. இதெல்லாம் எங்க வீட்டுக்காருக்கு தெரியாமயே பண்ணிட்டேன். தெரிஞ்சா என்ன பேசுவாருன்னே தெரியல. சரி இருடி, அப்புறம் கூப்பிடுறேன். சார் சொல்லுங்க சார்.
மேடம், நீங்க கட்டினது தப்பு இல்ல. நீங்களும் ஒரு சேமிப்புன்னு சொல்லி தான் கட்டுனீங்க. ஆனா கட்டுறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனி கவர்மெண்ட் அப்ரூவ்டு வாங்கினதா, ரொம்ப நாளா அந்த கம்பெனி இருந்ததா, அந்த மேனேஜ்மெண்ட் எப்படி, வரவு செலவு எப்படி அப்படின்னு நாலு வாக்கம் விசாரிச்சுட்டு நீங்க கட்டியிருக்கணும். சும்மா அவன் வந்து 7,000 ரூபாய் வட்டி தரேன்னு சொன்னோடனே பணம் தூக்கி கொடுத்தா ஏன் மேடம்? நீங்க ஏமாற தயாரா இருந்தீங்க, அதை அவன் பயன்படுத்திட்டு போயிட்டா தப்பு உங்க மேலதான் மேம். பாருங்க, இப்ப வீட்டுக்கு தெரியாம கொடுத்துட்டீங்க. நீ வீட்டுல உங்களுக்கு பிரச்சனை தானே? எவனோ ஒரு நாள் உங்க வீட்டுல இப்ப சண்டை தானே வரப்போகுது.
சார் எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவங்களும் பணத்தை கேக்குறாங்க. பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு சார்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை மேம், பயப்படாதீங்க. ஆண்டவனா பார்த்தா என்னை இங்க அனுப்பி வச்சிருக்கா. எங்களோட கம்பெனியோட டீட்டெயில்ஸ் பத்தி நான் சொல்றேன், இங்க வாங்க. இதுல பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் அப்ரூவ்டு 50 வருஷமா இருக்கு. நீங்க சந்தேகம்னா கூகுள்ல சர்ச் பண்ணி பாத்துக்கங்க. 1,00,000 ரூபாய் இப்ப நீங்க கட்டிட்டீங்கன்னு வைங்க, மாசம் 12,547 ரூபாய். ஏன்னா அக்யூரேட்டா கணக்கு போடுவோம். உங்க அக்கௌண்ட்டுக்கு டான் வந்துரு, 1ஆம் தேதி ஏன்னா டான் வந்துரு. மத்தவங்க எல்லாம் கூட 5ஆம் தேதி போடுவாங்க, இது 1ஆம் தேதி ஏன்னா டான் வந்துரு. இது வரைக்கும் 6 லட்சம் பேர் எங்க கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. 6 லட்சம் பேர் 12,547 ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க இப்ப கட்டுனீங்கன்னா இந்த 12,000 ரூபாய் இந்த உங்களை வந்து தொந்தரவு பண்றேன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, மாசம் 10 10 ரூபாய் நான் கொடுத்து கழிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுல வர்ற காசை மாசம் 10 10 ரூபா 10 10 ரூபாய் கொடுத்து நீங்க அவங்க கணக்கை முடிச்சுட்டுலாம். உங்களுக்கு பிரச்சனை இல்லாம போயிரு. இது சேர்த்து விடுறது சேர்த்து விடுறது உங்களோட விருப்பம், நாங்க வந்து கட்டாயப்படுத்த மாட்டோங்க மேம். இப்ப நான் இதை ஏன் சொல்றேன்னா உங்களோட சூழ்நிலை பார்த்தா நான் சொல்றேன்.
சார் உங்களை பார்த்தா ரொம்ப நல்ல மனுஷனா தெரியுது. இருக்கிறது இந்த ஒரு நகைதான் சார். இதை வச்சு நாளைக்கு 1,00,000 ரூபாய் உங்ககிட்ட கொடுத்துட்றேன். நாளைக்கு வரீங்களா?